அன்பர்களுக்கு வணக்கம். ஆன்மீக சிந்தனை மூலமாக தங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. மதுரை நகரில் வணிகர்குடியில் தோன்றியவர்தான் மூர்த்தி நாயனார். சுந்தரர் இவரை மும்மையால் உலகாண்ட மூர்த்திக்கும் அடியேன் என்று போற்றுகின்றார். சொக்கேஸ்வரர் திருவிளையாடல்கள் நடத்திய தெய்வ மனம் கமலும் நாடு பாண்டி நாடு. இவர் திருவாலவாயில் ஈசன் மீது அளவில்லாத அன்பு கொண்டிருந்தார். நாள்தோறும் இறைவனுக்கு நறுமணம் கமலும் சந்தனம் அரைத்து திருமேனியில் பூசுவதற்கு தருவதையே தம் பணியாக கொண்டிருந்தார். காலப்போக்கில் அரசியல் மாற்றம் ஏற்படுகிறது. பாண்டிய நாட்டை கைப்பற்றி வடுக கர்நாடக மன்னன் ஆண்டு வந்தார். இவர் சமண மதத்தைச் சேர்ந்தவர். ஆதலால் சிவனடியார்களுக்கு பல தொந்தரவுகள் கொடுத்தான். சமண மதத்தை பரப்ப முற்பட்டான். சைவர்கள் அதற்கு தடையாக இருப்பதாக எண்ணி சிவாலயங்களில் திருப்பணிகள் எதுவும் நடக்காத வண்ணம் பல தடைகளை ஏற்படுத்தினான். மூர்த்தி நாயனாருக்கு பல கொடுமைகள் புரிந்தான். அவனது தடைகளெல்லாம் மீறி இறைவனுக்கு சந்தனம் அரைத்து தரும் பணியை விடாது செய்து வந்தார். நாயனார் எங்கெங்கெல்லாம் சென்று சந்தனக்கட்டைகள் வாங்குகின்றாரோ அங்கெல்லாம் சந்தனக்கட்டைகள் கிடைக்க விடாமல் தடைகள் செய்தான். எங்கு தேடியும் அவருக்கு இறைவன் திருமேனியில் பூசுவதற்கு சந்தனக்கட்டைகள் கிடைக்கவில்லை. இதனால் நாயனார் மிகவும் மனம் வருந்தினார். எப்படியாவது இறைவன் திருமேனியில் பூச சந்தனம் கொடுக்க வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்தார். அதனால் அவர் என்ன செய்தார் தெரியுமா? சந்தனம் கிடைக்காவிட்டால் என்ன, அதை தேய்க்கும் இந்த முழங்கைக்கு எந்தவித தடையும் இல்லையே என்று எண்ணினார். சந்தனக்கல்லில் தம் முழங்கையை வைத்து தேய்த்தார். அவரது தோலும் நரம்பும் எலும்பும் மஜ்ஜையும் தேய்ந்து குறைந்தன. அவர் தேய்க்க தேய்க்க முழங்கையானது தோல் உரிந்து இரத்தம் வடிந்தது. ஆனாலும் அவர் கொஞ்சம் கூட வருந்தவில்லை. அடியார்கள் துன்பப்படுவதைக் கண்டால் இறைவன் மனசு தாங்குமாங்க? அவர் கருணாமூர்த்தி ஆயிற்றே. மூர்த்தியாரின் தொண்டுக்கு இறங்கி அவரை தடுத்தார். உன்னை துன்புறுத்திய தீயவன் ஆண்ட நாட்டை நீயே ஆள்வாயாக, துன்பத்தையெல்லாம் முழுமையாக போக்கி இந்த உலகத்தை காப்பாயாக என்று அசரீரி எழுந்தது. உன் திருப்பணியை தடையின்றி செய்து சிவலோகத்தை அடைக என்று குரல் கேட்டது. இதை கேட்ட மூர்த்தியார் தம் கையை சந்தனக்கல்லில் தேய்ப்பதை நிறுத்தினார். உடனே அவரது தேய்ந்த கையில் உள்ள புண்கள் எல்லாம் நீங்கின. இனிய நறுமணம் எங்கும் சூழ்ந்தது. இறைவனின் கருணையை எண்ணி நாயனார் அழுதார். மறுநாள் நாயனாருக்கு சிவத்தொண்டு செய்ய செய்ய இடையூறு செய்த மன்னன் இறந்தான். நாட்டை ஆள அரசன் இல்லாத நாடு எப்படி இருக்கும்? அரசு மரபுப்படி அமைச்சரும் மற்றுமுள்ளோரும் புதிய மன்னனை தேர்வு செய்வதற்கு பட்டத்து யானையின் கண்களை கட்டி தும்பிக்கையில் மாலையை கொடுத்து அனுப்பினர். கோவிலுக்கு சென்று கொண்டிருந்த நாயனார் எதிரில் யானை வருவதைக் கண்டார். எல்லோரையும் போல் இவரும் ஒரு ஓரமாக ஒதுங்கி நின்று கொண்டார். என்ன நடக்கிறது என்று தெரியவில்லை அவருக்கு. பட்டத்து யானை நேராக மூர்த்தி நாயனாருக்கு மாலையை போட்டு தன் முதுகின் மேல் ஏற்றிக்கொண்டு அரண்மனை சென்றது. அமைச்சர்களும் மற்றவர்களும் மகிழ்ந்து அவரை முடிசூட்டிக் கொள்ள ஆயத்தமானார்கள். ஆனால் அவர்தான் தான் என்றும் சிவனடியாராக இருக்கவே விரும்புவதாக கூறினார். அவ்வாறே ருத்ராட்சமே அணிகலனாகவும் சடைமுடியே மணிமுடியாகவும் திருநீருவே மகுட அபிஷேக திரவியமாகவும் பூண்டு சிவனடியாராகவே இருந்து பல்லாண்டுகள் அருளாட்சி புரிந்தார். மூர்த்தி நாயனார் பலகாலம் அரசாண்டு சைவ சமயத்தை தலைத்தோங்கச் செய்து சிவனடியார்களுக்கு பல நற்பணிகள் செய்தார். பின்னர் சிவலோகம் அடைந்து பெருவாழ்வு பெற்றார். மீண்டும் ஒரு நாயனார் வரலாற்றில் சந்திப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி.